Hello friends, welcome to Bliss Cinemas. இன்னைக்கு கோட் படம் டீம்ல இருந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு அதை சூப்பராக ஒரு போஸ்டர் மூலியமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்றாங்க. இதுல விஜய் லீட் ரோல் எடுத்து பண்றாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்றாங்க. யுவனும் விஜயும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2003ல புதிய கீதை அப்படின்ற படத்துல ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 21 வருஷம், அதாவது 2024 வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணவே இல்லை. இப்பதான் கோட் படத்துல ஒர்க் பண்றாங்க. ஏன் இவ்வளவு கேப் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கோட் படம் ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்தே இந்த படத்துல யுவன் தான் இருக்கணும், வேற யாரும் மியூசிக் பண்ணக்கூடாதுன்ட்டு ஃபேன் சார்பா பயங்கரமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சில பேர் உட்காந்துட்டு என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் பண்றாங்க, ஆல்ரெடி வெங்கட் பிரபு பேசிட்டாரு, சோ யுவன் கிடையாது. புதிய கீதை படத்தப்பிய யுவன் சங்கர் ராஜாக்கும் விஜய்க்கும் ஒர்க்கிங் ஸ்டைல் ஒத்து போல, அதனால ரெண்டு பேரும் இந்த படத்துலயும் ஒர்க் பண்ண போறதுல இதுல அனிருத் தான் அப்படின்றத ரொம்பவே கன்ஃபார்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கோட் படம் டீம்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வரும்போது யுவன் சங்கர் ராஜான்ற பேரோட வந்தது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க அதை பார்த்ததும். ஆல்ரெடி புதிய கீதை படத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஜயோட இன்ட்ரோடக்ஷன் யோகா பண்ற மாதிரி ஒரு சீன்ல ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் யுவன் பண்ணிருப்பாங்க. அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். என்னோட ஃபேவரேட்னே சொல்லலாம். அதே மாதிரி அதுல வர பாட்டு ஒண்ணுமே தனித்துவமா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா அண்ணாமலை தம்பி இங்க ஆட வந்தேன்டான்ற பாட்டு பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். அதுல விஜயோட டான்ஸும் பக்காவா இருக்கும். லோக்கல் வெஸ்டர்ன் ரெண்டுத்துலயுமே பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரிதான் வசியக்காரியா இருக்கட்டும், வசியக்காராவா இருக்கட்டும், மெர்க்குரி பூவே, ஒவ்வொரு சாங்குமே அல்டிமேட்டா இருக்கும். அதோட தனித்துவத்தோட இருக்கும். இப்ப 21 வருஷம் கழிச்சு யுவனும் விஜயும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதுவும் வெங்கட் பிரபு படத்துல. ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ண எல்லா படத்துக்குமே ஒரு ரெண்டு படத்தை தவிர எல்லா படத்துக்குமே யுவன் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டுத்துக்கு ஏன் பண்ணலன்னா அதுக்கு அவங்க தம்பி பிரேம்ஜி பண்ணதுனால. யுவனுக்கும் பிரேம்ஜிக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது எழுதப்படாத அக்ரிமெண்ட், நீ நடிக்காத படத்துக்கு மட்டும் வெங்கட் பிரபு படத்துல நீ மியூசிக் போட்டுக்கோன்னு யுவன் சொல்லியிருக்கதா சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லா படத்துக்குமே யுவன் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான படம் நம்ம மங்காத்தாவை சொல்லி ஆகணும். அஜித், யுவன், வெங்கட் பிரபு காம்பினேஷன்ல ஒரு அல்டிமேட்டான சாங்ஸோட, சாங்ஸ் மட்டும் இல்லாம அல்டிமேட்டான பிஜிஎம்மோட வந்த படம் அது. மெகா ஹிட் படம். இப்போ விஜய், வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா இந்த காம்பினேஷன்ல என்ன மாதிரி பாட்டு வருதுன்றத பாக்குறதுக்கு நானும் பயங்கர ஆர்வமா இருக்கேன். இப்போ நாளைக்கு ரிலீஸ் ஆகிற சிங்கிளுக்கு போஸ்டர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா யுவன் பார்ட்டி அப்படின்னு போட்டிருக்காங்க. யுவன் ஆல்ரெடி பல பார்ட்டி சாங்ஸ் பண்ணியிருக்காங்க. மங்காத்தால பாத்தீங்கன்னா ராம ஆண்டாலும் ராவண ஆண்டான்ன்ற பாட்டு பயங்கரமா இருக்கும். அது ஒரு பார்ட்டி சாங் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிம்புக்கும் பயங்கரமான பார்ட்டி சாங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. தனுஷ்க்கு போட்டிருக்காங்க, எல்லாருக்குமே போட்டிருக்காங்க. ஏன் விஜய்க்கே கூட ஒரு சூப்பரான பாட்டுலாம் போட்டிருக்காங்க புதிய கீதையில. இப்ப நாளைக்கு கோட் படத்துல வர சிங்கிள் அது என்ன மாதிரி ஒரு பார்ட்டி சாங்கா இருக்க போகுது, அதே மாதிரி என்ன ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அதுல பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பாக்குறதுக்கு நானும் பயங்கர ஆர்வமா இருக்கேன். சாங் வந்ததும் அதையும் கேட்டுட்டு நம்ம ரிவ்யூ பண்ணலாம். யாரெல்லாம் கோட்டோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.